2 பேர் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்காக கூடி ஜெபிக்கிறார்கள். ஆட்சி மாற்றம் வர வேண்டும், ஜெபத்துக்கு பஞ்சம் இல்லை. ஆனா சபைகளுக்குள்ள மக்களுக்குள்ள ஒருமனப்பட்ட ஆவி இல்லையே. எந்த சபை ஒருமனப்பட்டு இருக்கிறதோ, எந்த குடும்பம் ஒருமனப்பட்டு இருக்கிறதோ, அந்த குடும்பத்தின் மீது பாதாள வாசல் மேற்கொள்ளாது. எங்க பிரிவினைகளும் குழப்பங்களும் சண்டைகளும் இருக்கிறதோ அங்கே பாதாளம் மேற்கொள்ளும். எந்த சபையில பிரிவினைகள் இருக்கிறதோ அங்கே பாதாள வாசல் மேற்கொள்ளும் அந்த சபையை. எந்த குடும்பத்தில் பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள பிரிவினை இருக்கிறதோ அந்த குடும்பத்தின் மீது பாதாள வாசல் மேற்கொள்ளும். இது என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்ல வருகிறேன். 7 ஆண்டுகளுக்கு முன்பாக என் வாழ்க்கை ஒரு இருளான வாழ்க்கை தான் என்று சொல்லுவேன். கிறிஸ்துவுக்குள்ள இருந்தும் ஒரு சமாதானமான வாழ்க்கை கிடையாது. எங்களுக்குள்ள பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, எங்களுக்குள்ளே பிரிவினையா இருந்தது. சண்டைகள், தினந்தோறும் சண்டை. இது என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. 2018ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இதை நான் கண்டுபிடித்தேன். பிரிவினை ஆவி கிரி செய்தது என்பதை. குடும்பத்தில் பிரிவின் ஆவி கிரி செய்தால் பாதாள வாசல் மேற்கொள்ளும், மரணங்கள் உண்டாகும், நஷ்டங்கள் ஏற்படும், அங்கு வியாதி வேதனைகள் உண்டாகும். இதை பயமுறுத்துகிறேன் என்று நினைக்க வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவித்தது சொல்கிறேன். என் குடும்பத்தில் சில மரணங்கள் ஏற்பட்டது இந்த பிரிவினையினால. நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, நான் சொல்றதா நீ கேட்கணும். பிள்ளைகளும் அப்படிதான் கீழ்ப்படியாமல் இருந்தார்கள். அதற்கு காரணம் சபையும் தான் பொறுப்பெடுக்கும். சபையில பிரிவினை இருந்தா குடும்பத்துல பிரிவினை வரும். சபை ஒற்றுமையா இருந்தா குடும்பத்துல ஒற்றுமை வரும். சபையில பரிசுத்தாவி இருந்தா குடும்பத்தின் மீதும் பரிசுத்தாவியும் வரும். சபையில அபிஷேகம் இருந்தா குடும்பத்திலும் அபிஷேகம் இருக்கும். சபையில ஆசீர்வாதமா இருந்தா குடும்பத்தில் ஆசீர்வாதம் இருக்கும். சபையில வரங்களும் கனிகளும் கிரி செய்தால் குடும்பத்திலும் வரங்களும் கனிகளும் கிரி செய்யும். சபை எப்படி இருக்கிறதோ அப்படிதான் அந்த சபையுள்ள மக்களும் இருப்பார்கள். அந்த சபைக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் அந்த சபை நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் அந்த சபைக்குள்ள வருகிற மக்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள், சமாதானமாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள், விடுதலையோடு இருப்பார்கள். பாதாள வாசல் அதை மேற்கொள்ளாது. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையில, குடும்பத்துல பாதாள வாசல் மேற்கொள்ளாது. எங்க மாம்ச கிரிகளும் சுயமும் காணப்படுகிறதோ அங்கே பாதாள வாசல் மேற்கொள்ளும். குடும்பத்தில் பிரிவினை, சபைகளுக்குள்ள பிரிவினை, ஊழியர்களுக்குள்ள பிரிவினை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாதாள வாசல் மேற்கொள்ளும். ஆவியானவர் இந்த காலவேளையில உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு சத்தியம். அவர் சொல்லுகிற வார்த்தை தான் நான் சொல்லுகிறேன். என் சுயத்திலிருந்து நான் பேசவில்லை. அவரு கொடுக்கிற வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் திரும்புங்கள். குடும்பத்திலும் கணவன் மனைவியும் பிள்ளைகள் பெற்றோர்களும் ஒருமனப்பட்ட ஆவிக்குள்ள வாருங்கள். அங்கே ஆவியானவர் கிரியை செய்வார். சபையிலும் போதகர்களும் ஊழியர்களும் உடன் ஊழியர்களும் அத்தனை பேரும் ஒருமனப்பட்ட ஆவியில வாங்க. சபை மக்கள் ஒருமன ஆவிக்குள்ளே வாங்க. அங்கே கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றுவார். விடுதலை உண்டாகும். பரிசுத்த ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு. ஆமென்.